வரவுதான். காதல் என்கின்ற மனது அதை காணும் என்கின்ற வயது, இது மீண்டும் மீண்டும் கேட்க துடிக்கும் பருவந்தான். உண்மைய எண்ணி பாரடா, அது இல்லாட்டா உலகம் இங்க ஏதடா. காதல் என்பது பொது உடம, கஷ்டம் மட்டும்தானே தனி உடம. அப்பனும் ஆத்தாலும் சேராம போனா நீ பொறக்க முடியுமா? இதை எப்போதும் நீ மறுக்க முடியுமா?
ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
ஆனந்த் ப்ரோ சொல்லி ஹாய் சொல்லியிருக்காங்க. கவிதா சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. ஆனந்த் சொல்லியிருக்காங்க. எது பந்தவாசம் அந்த பாடல் பாடுங்க.
ஏது பந்த பாசம் எல்லாம் வெளிவேசம், காசு பணம் வந்தா நேசம் சில மாசம்.
ஓ, சூப்பர் சிங்கர் வந்து விட்டேன் சாங் சூப்பர் பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனந்த் அவங்க சொல்லியிருக்காங்க. பாட்டு சூப்பர் ஸ்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஜி சார், ராஜி அவங்க பேர் என்னம்மா? ராஜி, ராஜி தமிழ்.
ராஜி தான், ராஜி தான், ராஜேஷ், ராஜேஷ்னு அவங்க வீட்டுக்காரர் கூப்பிடுவாங்களாம். ஆனா நம்ம ராஜி தான் கூப்பிடுறோம்.
ஓ, அப்ப அவங்க சகோதரியா?
ம்.
சரி சரி. நானு ராஜேஷ்ன்னு சொன்னதுனா ஒரு சகோதரன் நினைச்சேன்.
ம்ஹும்.
ஓகேப்பா, ஓகே.
பாடல் சூப்பர்ப்பா ஆனந்த் ப்ரோ, கவிதா சிஸ். அது எந்த பாசம்
மறுபடியும் காதல் அப்பா போதும்பா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சூப்பர் சிங்கர் வந்து விட்டுறேன்.
ஏம்மா காதல் பத்தி எல்லாம் அப்படியெல்லாம் நினைக்காதீங்கப்பா. இப்ப லைஃப்ல நான் ஒரு சொல்றேன், வேண்டாம் சொன்னா அவர் ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
சரி போடுங்க போடுங்க, கமெண்ட்ல இதுல போடுங்க.
அதாவது நம்ம வாழ்க்கையில வந்து நம்ம வாழ்க்கையில ஆகட்டும் அல்லது மற்றவங்க வாழ்க்கையில ஆகட்டும் யாருடைய வாழ்க்கையில ஆகட்டும், ஒருத்தருக்கு காதலிக்கிறாங்க, அந்த காதல் நிறைவேறுது. ஆனா சிலருக்கு காதல் நிறைவேறல அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்னாடி இருக்கிற காதல், அதுக்காக காதலே தப்பு அப்படின்லாம் நினைக்க கூடாது. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அது நிறைவேறினாலும் நிறைவேறலைனாலும் சரி, அதுக்கான அர்த்தங்கிறது அது எப்பயுமே அப்படியே தான் இருக்கும். அது மாறவே மாறாது. அது என்னைக்குமே அது அப்படியே தான் இருக்கும். நீங்க வந்து அதை, அதாவது ஒருத்தருக்கு வந்து காதல் நிறைவேறிருக்கு, இன்னொருத்தருக்கு நிறைவேறலை, அதனால அது மோசம் அப்படிங்கிறதெல்லாம் ஒண்ணும் இல்லை. அதே போல நம்ம காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அல்லது காதலிக்கலாம் இப்படிங்கிறனால எதுவும் நினைக்காதீங்க. எல்லாத்துக்குமே வந்து நேசங்கிறது அது இருந்துகிட்டே தான் இருக்கும். அது என்னைக்குமே முழுமையானதா இருக்கும். அதை உணர ஆரம்பிச்சுட்டு அதுக்கான அர்த்தம் நமக்கு தானாகவே புரிய ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் அதை உணர்றதில்லை. காரணம் என்னன்னா அப்படிப்பட்ட ஒரு மனநிலைமை அவங்களுக்கு இருக்கிறதில்ல, அதுக்கான வாய்ப்பும் கிடைக்கிறதில்ல. பாவம், அதை தான் உண்மை. நான் அதான் அப்படிதான் சொல்லுவேன். ஏன்னா அப்படி ஒரு சூழல் அவங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு அமையறதில்லை. அதனாலதான் அவங்களுக்கு அப்படி ஒரு நிகழ்ச்சியெல்லாம் நடக்குது. இல்லைன்னா அப்படியெல்லாம் நடக்காது. அது அது எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல விதமா புரிஞ்சுக்கிறதுக்கும், நல்ல விதமா தெரிஞ்சுக்கிறதுக்கும் முதல்ல ஒரு சூழ்நிலை நான் வந்து அமையணும். அப்பதான் அது வந்து நம்மால தெரிஞ்சுக்கவும் முடியும், புரிஞ்சிக்கவும் முடியாது. அந்த சூழ்நிலை நமக்கு அமையலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு அற்புதமான விஷயத்த கூட நம்மால தப்பா தான் புரிஞ்சுக்க முடியும். அதனால எந்ததொரு விஷயமாக இருந்தாலும் சரி, அதுலயும் குறிப்பா இந்த காதல்னு சொல்றாங்கல்ல, அதை பத்தி எல்லாம் யாரும் தப்பிதமா சொல்ல வேண்டியது அவசியம் இல்லை, அது தேவையில்லை. காரணம் என்னன்னா, அது என்னைக்குமே அழகானது தான், எல்லாருக்குமே அழகானது தான். அதை புரிஞ்சுக்கிற விதத்துல சில சில மாறுபாடுகள், கருத்துக்கள் இருக்கலாம், சூழ்நிலைகள் மாறி இருக்கலாம். அதனாலதான் அப்படி இருக்குமே ஒழிய மற்றபடியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாருக்கும் அது நல்ல விஷயத்த கொடுக்கும். காதல் அப்படின்னா என்ன? அது ஒரு அன்பு தான், வேறெல்லாம் ஒண்ணும் இல்லை. அன்புங்கிறது எல்லா காலகட்டத்திலும் எல்லாருக்கும் நல்லது செய்யும், கெடுதல் செய்யாது. கவிதா குழந்தாய், பொண்டாட்டி மட்டும்தான் ஒன்று உள்ளது, நான் புரியாமல் பேசுகிறேனா? இதுதான் உங்களுக்கும் கடவுளுக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கடவுள் சொல்லியிருக்காரு, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்ப்பா அதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனது அன்பு மகள் சஞ்சய் மானசா சொல்லியிருக்காங்க. அப்ப பாடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனது அன்பு மகள் கவிதா சொல்லியிருக்காங்க. பாடுறதாப்பா, கண்டிப்பா கண்டிப்பா சொல்லுங்க. என்னாச்சு கவிதா சிஸ்டர், ஏன் இந்த சோகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சஞ்சய் மானசா அவங்க சொல்லியிருக்காங்க. காதல் என்பது போய் அப்பா யாராவது ஒருவருக்கே வெற்றி வரும், அப்பா காதல் தோல்வி அப்பா, இன்றைய காதல் வேஸ்ட் இல்லை. அப்படியெல்லாம் கிடையாதுப்பா. ஏன்னா இங்க வந்து யாராவது ஒருத்தர் தான் நிஜமா நேசிக்க முடியும், இன்னொருத்தர்கிட்ட அந்த நேசம் இருக்காது. ரெண்டு பேருமே நிஜமா நேசிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அது வந்து உண்மையிலேயே பொய் தான், நிஜம்லாம் கிடையாது. நான் ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா இப்ப ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் காதல் வருது, அதாவது காதலிக்கிறாங்க அப்படின்னா அதுல யாராவது ஒருத்தர் தான் நிஜமா நேசிக்க முடியும். இன்னொருத்தர் அதுக்கு மரியாதை கொடுக்கறதுக்காக அவங்க உழைக்க.